தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
போலீஸ் அதிகாரிகள் மற்றும் பெண் போலீசாரை அவதூறாக பேசிய வழக்கில் யூடியூபர் சவுக்கு சங்கரை தேனியில் வைத்து கோவை போலீசார் கைது செய்தனர். கோவை சிறையில் அவர் அடைக்கப்பட்டார். கஞ்சா வழக்கு, பெண் வன்கொடுமை வழக்கு என தேனி, திருச்சி, சேலம், சென்னை போலீஸ் நிலையங்களில் அடுத்தடுத்து சவுக்கு சங்கர் மீது வழக்கு பாய்ந்தது. கடைசியாக கஞ்சா வழக்கில் குண்டாசிலும் அவரை போலீசார் கைது செய்தனர். இப்போது கோவை சிறையில் இருக்கும் சவுக்கு சங்கரை 5 நாள் காவலில் எடுத்து விசாரிக்க கோவை சைபர் கிரைம் போலீசார் கோர்ட்டில் அனுமதி கேட்டிருந்தனர். நீதிபதி சரவணபாபு முன்னிலையில் மனு இன்று விசாரணைக்கு வந்தது. சவுக்கு சங்கரை ஒரு நாள் மட்டும் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க கோர்ட் உத்தரவிட்டது. கோவை சைபர் கிரைம் போலீசார் நாளை மாலை 5 மணி வரை அவரிடம் விசாரணை நடத்தலாம். இடையில் ஒவ்வொரு 3 மணி நேரத்துக்கு ஒருமுறை சவுக்கு சங்கரின் வக்கீல் அவரை 15 நிமிடங்கள் சந்திக்கலாம் என அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.